Very good evening to all. So நம்ம இது எப்படின்னா VAO assistant. So கிராம உதவியாளர் மாவட்ட வாரியாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது செய்தித்தாளில் வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நேற்று தினம் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறேன் அப்படின்றத இன்டிமேஷனாக கொடுத்துருந்தாங்க. ஸோ செய்தித்தாளில் எதுவுமே வந்து வெளியாகலை. அதற்கு பிறகு இன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங்கே செய்தித்தாளில் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது விட்டுருக்காங்க. ஸோ இதில் வந்து மாவட்ட வாரியாக ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லுமே இதே மாதிரி செய்தித்தாளில் தான் வந்து வெளியிடுவாங்க. நமக்கு எக்ஸாக்டாக இன்றைக்கி 5/7/2025 அன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு ஒரு ப்ரெஸ் ரிலீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய விண்ணப்பம் அப்ளிகேஷனுடைய டேட் வந்து 7/7/2025, 4 தினம் தான் வந்து இருக்குது. இதற்கான லாஸ்ட் டேட்டு 5/8/2025. எழுத்தறிவு திறன் தேர்வு 5/9/2025. இன்டர்வியூ வந்து 20/9/2025 முதல் 26/9/2025 வரைக்கும் ஷெட்யூல் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் ஏதாவது எதுனாலும் உங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி ஒரு இன்டிமேஷன் வந்து கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ மாவட்ட வாரியாக இதே மாதிரி தான் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுவாங்க. இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு எங்கெங்கே வந்து காலியிடங்கள் இருக்குது அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரியாரிட்டி வைஸாக, ஸோ கேட்டகரி வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ பதவியின் பெயர் கிராம உதவியாளர், சம்பள விகிதம் சிறப்பு காலமுறை ஊதியம் 11,100லேருந்து 35,100 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. வட்டத்தினுடைய பெயர் வந்து செய்யூர், வட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்கோ, ரெவன்யூ இது வில்லேஜ் எங்கே இருக்கோ அங்கே தான் அந்த காலியிடங்கள்ன்றது இருக்குது. காலி பணிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நிரப்பப்பட உள்ள கிராமங்களின் விவரம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த செய்யூர் வட்டத்தினுடைய வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 9 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 9 வேகன்சிஸும் கருப்பூர், போரூர், சித்தூர்காடு, வேப்பஞ்சேரி, முருங்காந்தங்கல், பெருமாள்சேரி, ஆட்சி விளாகம், கானாத்தூர், புதுப்பட்டு. ஸோ 9 வில்லேஜுக்கு வந்து வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கம்யூனல் வைஸாக வந்து வேகன்சியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர், பிசி முஸ்லீம் தவிர உள்ளவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிசி ஜென்ரலில் உள்ளவங்க யார் வேணாலும், இஸ்லாமியர்கள் தவிர மீதி உள்ள எல்லாருமே இந்த ஒரு வேகன்சிஸ்க்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஒரு வேகன்சிஸ் அப்படின்றத பிசி ஜென்ரலில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொது பிரிவினர், ஸோ ஜென்ரல் டர்ன் முன்னுரிமை அற்றவர், இதுவும் வந்து ஜென்ரல் டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து யார் வேணாலும் விண்ணப்பிச்சுக்கலாம். எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசியில் உள்ளவங்க யார் வேணாலும் இந்த பொது பிரிவுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு வந்து ரிசர்வேஷன் பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. எல்லாருமே வந்து நான் போட்டு எனக்கு கால் லெட்டர் வரலன்னா வந்து சொல்லக்கூடாது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எங்கே இருக்குது, என்ன கேட்டகரியில் அலாட் பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப முக்கியம். முன்னுரிமை பிரிவில் இருக்கா, முன்னுரிமை அற்ற பிரிவில் இருக்கா, பெண்களுக்காக ஒதுக்கியிருக்காங்களா என்னன்றதை நீங்கள் தான் டீட்டெயிலாக பார்த்துட்டு அப்ளிகேஷன் வந்து போடணும். ஸோ உங்களுக்கு வேகன்சிஸ் இல்லைனா தயவு செஞ்சு அப்ளை பண்ண வேணாம். ஸோ உங்களுக்கு அந்த டைமிங் வேஸ்ட் பண்ணிவிட்டு வரும், அப்புறம் வந்து அடுத்த ரவுண்டு கூப்பிடுவாங்களான்னா வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ கம்யூனல் வைஸாக இவங்களுக்கு தான் வேகன்சிஸ்ன்றதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கான வேகன்சிஸ் இருந்ததுனா மட்டும்தான் நீங்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அடுத்தது மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், எம்பிசி டிஎன்சிக்கு நான் ப்ரியாரிட்டியில் ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரியாரிட்டி உள்ளவங்க இல்லாதவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்தது பிற்படுத்தப்பட்டோர் பிசி முஸ்லீம் தவிர ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் பொது பிரிவில் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ப்ரியாரிட்டிங்கிறது கிடையாது. முன்னுரிமை அற்றவர் மீன்ஸ் என்ன அப்படின்னா இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட்டு, டெஸ்டிடியூ விடோ, அப்புறம் வந்து டிசபிலிட்டியாக இருக்கவங்க, இதெல்லாம் வந்து இதுக்கு அக்செப்டபுள் கிடையாது. கொடுத்துருக்க கேட்டகரியில் ஒரு 7 வேகன்சிஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ப்ரியாரிட்டி கிடையாது, ஜென்ரலில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ யார் வேணாலும் எந்த பணியிடத்துக்கு வேணாலும் அந்த கம்யூனல் வைஸாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்தது பொது பிரிவினர் ஜென்ரல் டர்ன் முன்னுரிமையற்றவர் ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர் அருந்ததியருக்கான ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிசி டிஎன்சி முன்னுரிமையற்றவர் பொது பிரிவுக்கு ஒரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக உள்ளது பிசி, இதுக்கும் வந்து முஸ்லீம்கள் தவிர ஒரே ஒரு பெண் வேகன்சிஸ் இருக்குது, முன்னுரிமை அற்றவர்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். 2 வேகன்சிஸ் பெண்களுக்காகவே ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அந்த ரெவன்யூ வில்லேஜில் இருக்கவங்க தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன். நம்ம ஆல்ரெடி இதற்கான தகுதிகள் என்ன, என்ன மாதிரியான ப்ரொசீஜர் செலக்ட் பண்ணுறாங்கன்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. வயது வரம்பை மட்டும் நம்ம வந்து அந்த டைமிங்கில் சொல்லிக்கலான்றதை சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பையும் பார்த்துடலாம். குறைந்தபட்ச வயது 21 வயது, 21 வயது கீழே இருக்கவங்க இந்த பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாது. அதிகபட்ச வயது 32 வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 37 வயது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், பட்டியலினத்தினர், பழங்குடியினருக்கு 37 வயசு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அரசாணை எண் மனிதவள மேலாண்மை துறையின்படி வயது நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷனுக்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வயது வரம்புன்றது கிடையாது. தாராளமாக ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அடுத்தது விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைனில் தான் அப்ளிகேஷன். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் அப்ளிகேஷன் கிடையாது. போன முறையெல்லாம் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருந்தது. இந்த முறை மாவட்ட வாரியாக உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் இதனுடைய அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியுன்றதை தெளிவாக வந்து சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு நெக்ஸ்ட்டு அதே டிஸ்ட்ரிக்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுகுன்றம் அந்த ஒரு இதில் வந்து எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்றதை வந்து பார்த்துடலாம். ஒரே ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தத்தலூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து முன்னுரிமையற்றவர் பொது பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதே எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அதே வயது வரம்பு, அதே செலெக்ஷன் ப்ரொசீஜர் எல்லாமே. ஸோ இது செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு முதற்கட்டமாக வந்திருக்கு. மாவட்ட வரை இதே மாதிரி செய்தித்தாளில் அடுத்தடுத்த மாவட்டம் வெளியாகும் போது நம்ம சேனலே அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வெப்சைட்டில் வந்தாலும் நானே மேக் பண்ணி போடுறேன். இந்த விஏஓ அசிஸ்டன்ட் பொறுத்தளவுக்கு நம்ம ஸ்பெஷல் கைடன்ஸ் அப்படின்னு வந்து தரோம். இந்த கைடன்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு சார்ஜஸ் வாங்கிட்டு தான் வந்து பண்ணுறோம். ஸோ இதனுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்ததாக வந்து இன்டர்வியூன்னு இருக்குது. இந்த 3 ப்ராசஸ்க்குமே ஒரு நோட்ஸ் மாதிரி கொடுத்து உங்களுக்கு இந்த விஓ அசிஸ்டண்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறோம். ஸோ இதற்கான கைடன்ஸ் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணி உங்களுக்கான பலன்களை வந்து அடைஞ்சிக்க மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.